வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ கடை கஜடா எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். கோதுமை மாவை பயன்படுத்தி இதை செய்ய போகிறோம். பொதுவாக இது மைதா மாவில் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம கோதுமை மாவில் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது வந்து வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கங்க. சீனியை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை டீ கடை முட்டைக்கோஸ் அப்படின்ட்டு கூட சொல்லுவாங்க. எனக்கு இது டீ கடை முட்டைக்கோஸ் அப்படின்னு தான் எனக்கும் தெரியும். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிற, நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சீனியை அது கூட சேர்த்துக்கிறோம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஆப்பச்சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்த பிறகு கிளறி விட்டுக்கங்க. இதில் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டு ரெண்டு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா முட்டையை ஊற்றிட்டு கிளறிட்டு எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆனால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து கெட்டியாக பிணைஞ்சு வைக்கக்கூடாது. கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவை சேர்த்துருக்குறோம். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். அதனால் இப்படி ஊறும்போது ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சு எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஊற விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி இதில் போட்டு பொரித்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து தயாராகிடும். இதில் குறிப்பாக என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. மிதமான சூட்டில் வேக வச்சு எடுங்க. ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா கருகிடும், வெளியில் வந்து கருகிடும், உள்ளே மாவு வந்து வேகாது. அதனால் கொஞ்சம் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அழகாக இது வந்து வெடித்து வந்துடும். உள்ளே வந்து மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். சுவை வந்து பார்த்திங்கன்னா கேக்கோடைய சுவையில் தான் இருக்கும். நான் சின்ன வயசில் ரொம்ப விரும்பி சாப்பிட்ட ஒரு ஸ்வீட்டுங்க இது. அப்பா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இதை இப்போ நான் என் பசங்களுக்கு நானே என் கைப்பட செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு வந்து கோதுமை மாவு பயன்படுத்துகிறத விட மைதா மாவு பயன்படுத்துறது பிடிக்குன்னா நீங்கள் மைதா மாவு பயன்படுத்தி கூட செஞ்சுக்கலாம். டீ கடையில் செய்கிறது வந்து மைதா மாவில் தான் செய்வாங்க. நான் ஆனால் கோதுமை மாவு பயன்படுத்தி செஞ்சுருக்கிறேன். வெளியில் நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் கேக்கோடைய சுவையிலே இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
மிதமான சூட்டில் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் உள்ளே வந்து மாவு நல்லா வெந்து வரும், அழகாக வெடிச்சும் வரும். பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சுவையுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா மொறு மொறுனும் உள்ளே வந்து நல்லா பஞ்சு போல் கேக்கோட சுவையில் டீக்கடை முட்டைக்கோஸ் வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. நல்லா அழகாக போட்டு எடுத்துடலாம் வீட்டில். பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வராங்க அப்படின்னா இதை செஞ்சு கொடுத்து அசத்துங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.